ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு படிப்பினை தரக்கூடிய நிகழ்வுகளை நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா அல்லாஹுடைய படைப்பில் நாம் மட்டும் கிடையாது, கடல்வாழ் உயிரினங்களும் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கண்ணுக்கு தெரியாத உயிரினங்கள்லாம் இருக்குது. அது அனைத்துமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தேவைக்காக அல்லாஹ் படைத்திருப்பான். ஆனால் மனிதன் என்ன பண்ணுறான்னா, எல்லாமே நமக்காக தான் படைக்கப்பட்டது, நாம் அதை வச்சு எப்படி லாபத்தை சம்பாதிக்கலாம், எப்படி அதை பயன்படுத்தி வந்து நம்மளுடைய வாழ்க்கையை முன்னேற்றலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் தேவையில்லாத விஷயங்களை நம்ம வந்து அவசியத்துக்கு வந்து குதிரையை பயன்படுத்தினாங்க, ஆடு மாடுன்னு பயன்படுத்தினதெல்லாம் போக நமக்கு தேவை இல்லாட்டினாலும் கூட எல்லா உயிரினங்களையும் நமக்கு கட்டுப்பட வச்சா என்ன நடக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணமாக தான் இந்த ஒரு நிகழ்வு வந்து நடந்திருக்குது. அமெரிக்காவில் நடந்திருக்கு. இப்போ ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்வு தான். இதில் அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய படிப்பினையை நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து இந்த நிகழ்வை பற்றி பேசணும்னா பொதுவாக வந்து இந்தியா, ஸ்ரீலங்கா இந்த மாதிரி நாம் வாழக்கூடிய இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கஸ்ன்னு ஒன்று வைப்பாங்க. சர்க்கஸில் என்ன வரும்னா யானை, அதுக்கப்புறம் கிளி, நாய், பூனை இந்த மாதிரி வச்சு என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் வித்தை காட்டுவாங்க. இதே வெளிநாட்டில் எடுத்துட்டிங்கன்னா அவங்க இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக இருப்பாங்க. அதில் அவங்க என்ன வந்து பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா டால்ஃபின் மாதிரி வச்சு என்ன பண்ணுவாங்க, அவங்க சர்க்கஸில் வந்து வித்தை காட்டுவாங்க. நம்மளே பொறுத்தளவுக்கு எல்லாமே டால்ஃபின் அப்படின்னு தோணும். ஆனால் டால்ஃபினில் பல வகை இருக்கும். அதுவும் இருபது அடியில் இருக்கக்கூடிய ஒரு ஓர்காவுடைய ட்ரைனரை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஓர்கா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த டால்ஃபின் வெரைட்டியில் இருக்கக்கூடிய ஒரு மீன். அது வந்து பார்த்திங்கன்னா டன்னு கணக்காக வந்து வெயிட் இருக்கும். டன்னுனாவே ஆயிரம் கிலோவுக்கு மேலே அர்த்தம். அப்போ அந்த ஒரு மீனுடைய வெயிட்டு ஆயிரக்கணக்கான கிலோ இருக்கிற அளவுக்கு வெயிட் இருக்கக்கூடிய ஒரு மீன். இருபது அடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மீன் வந்து நான் சொல்லக்கூடிய மீன் வந்து நீளம் இருந்திருக்கு. ஒரு மனுஷனே வந்து பார்த்திங்கன்னா அஞ்சுலேருந்து ஆறு அடி தான் இருப்பான். இது இருபது அடி இருக்குன்னா என்ன அர்த்தம், மனுஷனை விட நாலுலேருந்து அஞ்சு மடங்கு பெருசாக இருக்கும். இப்போ நாம் அது பக்கத்தால் நின்னோம்னா நம்மளை விட அஞ்சு மடங்கு பெருசாக இருக்குன்னா என்ன அர்த்தம்னா ஒரு பில்டிங் சைஸுக்கு அது இருக்கும். பத்தாவதுக்கு அதோடைய வெயிட் வேறு என்ன சொல்லிட்டோம், டன்னு கணக்காக இருக்கும்னு சொல்லிட்டோம். இதை வந்து என்ன பண்ணுறாங்க, சர்க்கஸில் கொண்டு வந்து வித்தை காட்டுறதா அவங்களுடைய வேலை. இது வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ப்ளூ ஹரிசான் பார்க் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பார்க்கில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து கடல்வாழ் உயிரினங்களெல்லாம் வச்சு காட்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதில் என்ன பண்ணுவாங்கன்னா வகை வகையாக இருக்கக்கூடிய மீன்கள் அது இதுன்னு சொல்லிட்டு கடலில் என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியாதுல்ல, வாங்க எங்களுடைய பார்க்குக்கு வந்தீங்கன்னா நீங்கள் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த பார்க்கில் வச்சுருக்காங்க. அப்படி என்னதான் பார்க்கில் வந்து இந்த மாதிரி வந்து கூண்டுக்குள்ளே போட்டு அடைச்சி வச்சாலும் சரி, அது போக ஏதாவது ஷோ மாதிரி நடத்தினா அவங்களுக்கு நல்லா வருமானம் வரும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ஓர்க்காவை இருக்காங்களா அவங்க வளர்த்து வராங்க. இவங்க வந்து ஒன்று ரெண்டு வச்சு என்ன பண்ணுவாங்க, ட்ரெயின் பண்ணுவாங்க. அதில் இந்த பர்டிகுலராக நம்ம சொல்லக்கூடிய இந்த ஓர்க்கா இருக்குது பாருங்க, இந்த ஓர்க்கா ரொம்ப முரட்டுத்தனமாக இருந்திருக்கு. வாங்கினதுலேருந்தே எந்த மனுஷனுக்குமே கட்டுப்படவே மாட்டேங்குது. பொதுவாக ட்ரைனர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு நாலஞ்சு விஷயத்தை சொல்லி தருவாங்க. அதை வந்து என்ன பண்ணுவாங்க, ஷோவில் வந்து பண்ணுவாங்க. ஒரு அரை மணி நேரம் என்ன பண்ணுவாங்க, அது கூட டான்ஸ் ஆடுவாங்க, மியூசிக் போடுவாங்க, அதை இப்படி போ அப்படி போன்னு சொல்லுவாங்க, கொடுக்குறதெல்லாம் அதை சாப்பிட்டு காட்ட சொல்லுவாங்க, பால் தூக்கி போட்டால் பிடிக்க சொல்லுவாங்க, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஓர்க்கா வந்ததுலேருந்தே வந்து பிடிவாதமாகவே இருக்குது, சொல்கிறத கேட்க மாட்டேங்குதுங்கிறது ஒரு பிரச்சனையாகவே அங்கே இருந்திருக்குது. அதை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டே இருந்தாலும் நிர்வாகத்தில் இருக்கவங்க கேட்டுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அதுக்கு அவங்க நிறைய காசை போட்டு வாங்கிட்டாங்க. இதை தூக்கி என்ன பண்ண முடியாது, சும்மாலாம் கொடுக்க முடியாது.
இவங்க தான் என்ன பண்ணி ஆகணும், ட்ரைன் பண்ணி ஆகணும். அதனால் நிறைய காசை போட்டு வாங்கிட்டாங்க. அதில் நல்லா வருமானம் வருது. வாரத்துக்கு ஆறு ஷோ நடத்திட்டு இருக்காங்க. அப்படிங்கிறனால இதை என்ன பண்ணணும், இதை வச்சே என்ன பண்ணிடலாம், சமாளிச்சிடலாம்னு சொல்லிட்டு ஆளை மாற்றி மாற்றி போடுறாங்களோ தவிர அந்த மீனை மாற்ற மாட்டேங்கிறாங்க. அப்படி ஆளை மாற்றி போடும்போது தான் மேரி செலிசான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி என்ன பண்ணுறாங்க, இதை ட்ரைன் பண்ணுறதுக்கு வராங்க. அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தாறு வயசு தான் இருக்கும். அவங்க வந்து காலேஜ் படிப்பை முடிக்கிறாங்க. முடித்த உடனே என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி ட்ரைனராக வர்றதுக்கு என்ன பயிற்சி வேணுமோ அந்த பயிற்சி எடுத்துகிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, இங்கே வந்து ஜாயின் பண்ணிடுறாங்க. அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை தான், இதை எப்படியாவது நம்ம வந்து கட்டுப்படுத்திடலாம், இப்போ தான் நம்ம வேலைக்கு வரோம், வரும்போதே நமக்கு இப்படி ஒரு வேலை கிடைக்குதுன்னா நம்ம இங்கேயே இருந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணுறாங்க, அவங்க ரொம்ப ஆசைப்படுறாங்க. அதனால அந்த மீனை வந்து கட்டுப்படுத்த முடியுங்கக்கூடிய நம்பிக்கையோடு அவங்க சேர்ந்துடுறாங்க. இதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு தடவையும் ட்ரைன் கொடுக்கும் போதெல்லாம் ட்ரைனிங் பண்ணும்போது அவங்க வந்து பார்ப்பாங்க, அது அந்த மனநிலையில் இருக்குதா, நம்ம சொன்னதை கேட்குமா இப்போ, இல்லை வந்து அது வந்து வேறு ஏதாவது மூடில் இருந்தால் அதை நம்ம இப்போ விட்டுறலாம்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து தான் செய்வாங்க. அப்படி என்ன பண்ணுறாங்க, அவங்க பார்க்குறாங்க. பார்த்துட்டு பரவாயில்ல அந்த மனநிலையில தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு மதியானமாக நடக்கக்கூடிய ஷோக்கு வந்து என்ன பண்ணுறாங்க, அதை கூட்டிகிட்டு வராங்க. அதை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு டேங்க்குள்ளே வச்சுருப்பாங்க. மக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வந்து உட்காந்துருக்கக்கூடிய இடத்துல அப்போ என்ன பண்ணுவாங்க, ஸ்விம்மிங் பூலுக்கு அது நல்ல மூடில் இருந்தால் மட்டும் என்ன பண்ணுவாங்க, கூட்டிகிட்டு வருவாங்க. கூட்டிகிட்டு வந்து ஃபஸ்ட்டு ஆரவாரமாக எல்லாம் கிளாப் பண்ணுறாங்க. கிளாப் பண்ணணுன்னு என்ன பண்ணுறாங்க, அதை தண்ணிக்குள்ளே அனுப்புகிறாங்க. தண்ணிக்குள்ளே அனுப்புனதுக்கு பிறகு அதை என்ன பண்ணுதாங்க, அதை வச்சு சில வித்தையெல்லாம் காட்டுறாங்க. இப்படி ஏறுங்க, அப்படி ஏறு, அப்படி பண்ணு, இப்படி பண்ணுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த எலைசா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பொண்ணு என்ன பண்ணுறா, அது மேலே ஜம்ப் பண்ணி நிற்கிறா, அது மூக்கு மேலே ஏறி நிற்கிறா, அது வந்து என்ன பண்ணுது, சுற்றி விடுது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ட்ரைனிங் செக்ஷன்லேயே அதுக்கு சொல்லி கொடுத்துருக்கனால அதை அப்படியே செய்யுது. இதெல்லாம் செஞ்சுட்ருக்கா. எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. அரை மணி நேரத்துக்கு என்ன வித்தை காட்டணுமோ அத்தனை வித்தையை அவள் காட்டி முடிச்சாச்சு. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ சிலபஸ் முடிஞ்சிருச்சு. அவள் என்ன பண்ணுறான், அரை மணி நேரம் ஆயிடுச்சு, ஸோ முடிஞ்சிருச்சு. என்ன பண்ணணும், நம்ம இனி வந்து கரைக்கு வந்துடலாம்னு சொல்லிட்டு அவள் வந்து என்ன பண்ணுறா, செய்கை கொடுக்குறான். அந்த மீனுக்கு வந்து அவங்க ட்ரெயின் பண்ணும்போதே சில செய்கையெல்லாம் கொடுத்து தான் அதை வந்து பழக்கி வச்சிருப்பாங்க. அப்போ அவள் என்ன சொல்கிறா, கரைக்கு போகலாம் அப்படிங்கிறா. எல்லாரும் சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. நடுவில் ஸ்விம்மிங் பூலில் இவர் நின்றுட்டு இருக்கா. அந்த ஸ்விம்மிங் பூல்லேருந்து என்ன பண்ணுறா, கரைக்கு போகலாம் அப்படிங்கக்கூடிய சிக்னலை கொடுக்குறா. ஆனால் அந்த மீன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓர்க்கா அப்படின்னு சொல்லக்கூடிய மீன் கரைக்கு கூட்டிகிட்டு போக மாட்டேங்குது. உடனே என்ன பண்ணுறான், உடனே இவளுடைய இடுப்பை வந்து கவ்வி பிடிச்சிருது. ஏன்னா இவ தண்ணிக்குள்ளே இருக்கிறா, மீன் மேலே உட்காந்துட்டு இருக்கா. நின்றுட்டே என்ன பண்ணுறா, இவன் என்ன பண்ணுறா, கட்டளை கொடுத்துட்டு இருக்கான். அந்த சமயத்தில் திடீர்னு வாயை திறந்து என்ன பண்ணுது, அது கவ்வி பிடிச்சிருது. அதனுடைய மீனெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையெல்லாம் நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம், திமிங்கலத்துடைய வயிற்றுக்குள்ளே போனாங்கன்ட்டு. அந்த மாதிரி அவ்வளோ பெரிய வாய் தான் அதெல்லாம் இருக்கும். அது வந்து என்ன பண்ணுறா, அவளுடைய கரெக்டாக இடுப்பு பகுதியை கடிச்சிருது. இடுப்பு பகுதியை கடிச்சிடணுமே என்ன ஆயிருது, அது என்ன ஆயிரும், ரத்தம் வர ஆரம்பிச்சிடும். அப்படியே தண்ணி ஃபுல்லாக சோப்பாகணும். எல்லா பக்கத்தில் இருக்கிறவங்களும் கத்த ஆரம்பிச்சிடறாங்க. உடனே அது என்ன பண்ணு, தண்ணிக்குள்ளே கொண்டு போயிருது கீழே. பொதுவாக அதனுடைய ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி தான் தண்ணி வந்து ஆழமாக இருக்கும். நார்மலாக நம்மளுடைய ஸ்விம்மிங் பூல் மாதிரிலாம் இருக்காது. ஒரு பெரிய தொட்டி அளவுக்கு தான் அதை தண்ணி வச்சுருப்பாங்க. வச்சு தான் அதுக்குள்ளே அதை போடுவாங்க. அப்போ தான் அது வந்து என்ன பண்ணும், வித்தை கட்டும். அது என்ன பண்ணுது, ஆழத்துக்கு நாற்பது அடி ஆழத்துக்கு என்ன பண்ணுது, தண்ணியை வந்து உள்ளே கொண்டு போயிடுது. உள்ளக்குள்ளே கொண்டு போயிடுது. உள்ளே கொண்டு போயிட்டு அப்புறம் மறுபடியும் வெளியே வருது, கொண்டு வந்துடுது. அதுவே கொண்டு வரும்போது அவள் உயிரோட தான் இருக்கா, கையெல்லாம் அசைக்கிறா. பக்கத்தில் இருக்கக்கூடிய மற்ற ட்ரைனர்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, எப்பயுமே ஒரு அஞ்சாறு பேர் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா உடனே வந்து குச்சியை வச்சு காட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து கலர் கலராக இருக்கக்கூடிய பொருள்களை காட்டுறாங்க.
அதுக்கப்புறம் தீனியை கொண்டு வந்து போட பார்க்குறாங்க. இந்த மாதிரி எதையாவது பண்ணி கயிறு போட்டு அது போட்டு இது போட்டு ஏதாவது வந்து திசை திருப்பலான்னு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அந்த ஓர்க்கா வந்து திசை திரும்பவே கிடையாது. மறுபடியும் மேலே கொண்டு வந்த அவளை ரெண்டாவது தடவை கீழே கூட்டிகிட்டு போயிருது. கீழே கூட்டிகிட்டு போனது சில நிமிஷம் அங்கேயே வச்சிருக்குது. அவளே ஏற்கனவே அடிபட்டு இருக்கா. அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவளால் மூச்சு விட முடியல. இதில் வேற மறுபடியும் கீழே கொண்டு போனனால அது ரெண்டு மூணு நிமிஷம் அங்கே வச்சதுலேயே அவளுக்கு என்ன ஆயிடுது, மூச்சு நின்றுது. அப்புறம் அது என்ன பண்ணிடுது, வாயை திறந்தது. வாயை திறந்தனும் அவள் என்ன ஆயிடுறா, மூச்சு நின்றனால அவள் அப்படியே மிதந்து மேலே வந்துடுறா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஆடியன்ஸ்லாம் ரொம்ப கற்று கத்துன்னு கத்தி எல்லாரும் வந்து வெளியேற சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களெல்லாம் வெளியேற்றினதுக்கப்புறம் இவ்வளோ அவசர அவசரமாக கூட்டிகிட்டு போயிருக்காங்க ஹாஸ்பிட்டலுக்கு. ஆனால் ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, அவளுடைய ரூஹு போயிருச்சுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க பேரண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இதை பற்றி வந்து கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்து இவங்களுடைய நிர்வாகம் தெரிஞ்சே அந்த ஒரு ஓர்க்காவை வச்சுருந்துருக்காங்க, அதனால தான் இப்படி ஒரு பிரச்சனை. பொதுவாக ஓர்க்கா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மனுஷனோட நல்லா இயல்பாக பழகும். ஆனால் இது வந்து பிடிவாதமாக இருக்குன்னு தெரிஞ்சுமே வந்து நிர்வாகம் வந்து காசுக்கு கணக்கு பார்த்து வச்சனால தான் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நஷ்ட ஈடு போட்டு நஷ்ட ஈடையும் என்ன பண்ணியிருக்காங்க, வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ஓர்க்காவை என்ன பண்ணிட்டாங்க, கொண்டு போய் வேறு இடத்துல சரணாலயத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, விட்டுருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவல் வந்திருக்கு. இதில் நமக்கான படிப்பினை என்னென்னா, நம்ம முன்னாடி சொன்னதுதான், அல்லாஹ் வந்து எல்லா படைப்பினத்தையும் நமக்காக படைக்கல, அவனுடைய வல்லமையை காட்டுறதுக்காகவே எத்தனையோ படைப்புகள் இருக்குது. கடலுக்கடியில் இருக்கக்கூடிய எத்தனையோ விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னுமே தெரியாமல் இருக்குது. விஞ்ஞானிகளே சொல்கிறாங்க, நம்ம கடலுக்குள்ளே இருந்து இதுவரையும் நம்ம கண்டுபிடிச்சது அப்படிங்கிறது வந்து ஒரு அஞ்சு பர்சன்டேஜ் கூட இருக்காதாமா. சுபஹானல்லாஹ், கடலுக்குள்ளே இருக்கிறத நம்ம கண்டுபிடிச்சது அஞ்சு பர்சன்டேஜ் கூட இருக்காதாமா. அந்த அஞ்சு பர்சன்டேஜை நம்மளை பிரமிக்க வைக்கிறதே. எப்படி மனிதர்களுக்கு சுதந்திரம் இருக்கோ அதே மாதிரி விலங்குகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சுதந்திரமாக இருக்கிறது மட்டும்தான் வந்து பிடிக்கும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குன்னு சொல்லிட்டு விலங்குடைய தன்மை இப்படி தான் இருக்கும், அதை நம்ம வந்து கண்காட்சி பொருளாக மாத்துறது தான் தப்புன்னு சொல்லிட்டு கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. அல்லாஹ்வே போதுமானவன். அவனுடைய படைப்பெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரிலாம் வரும்போது பார்த்தா வியப்பாக இருக்குது. நம்ம அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கலாம். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து கீழே இருக்கக்கூடிய ஹைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.